ஆதியாகமம் 33ஆம் அதிகாரம் யாக்கோபு 20 வருட அடைக்காலத்திற்குப் பிறகு தனது சொந்த ஊருக்குத் திரும்பிய கதையைச் சொல்கிறது. இப்பொழுது யாக்கோபு செல்வந்தரானார். தொலைதூர தேசத்தில் மனைவிகள், குழந்தைகள் மற்றும் கால்நடைகளைக் கொண்டிருந்தார். தனது சொந்த ஊரை நோக்கிய படிகள் இலகுவாக இருந்திருக்க வேண்டும். ஆனால் உண்மையில் யாக்கோபு பயந்தார். ஏனென்றால் தனது தம்பி திரும்பி வருவதை அவரது மூத்த சகோதரர் ஏசா கேள்விப்பட்டபோது அவர் 400 பேரை தன்னுடன் அழைத்து வந்தார். என் சகோதரன் இன்னும் கோபமாக இருக்கிறாரா? நீ எனக்கு தீங்கு செய்ய முயற்சிக்கிறாயா? 2 ஆண்டுகளுக்கு முன்பு தனது தந்தையை ஏமாற்றி தனக்கு கிடைத்திருக்க வேண்டிய ஆசீர்வாதத்தை பெற்றபோது தனது சகோதரனின் செய்த தவறை யாக்கோபு நினைவு கூர்ந்தார். யாக்கோபு பயத்துடன் கடவுளிடம் ஜெபம் செய்தார். ஏசாவின் கைகளில் இருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்ளும்படி கேட்டார். தனது சகோதரனை சந்திப்பதற்கு முன்பு தனது கோபத்தை தணிக்க பல்வேறு பரிசுகளை தயாரித்தார். இருப்பினும் பயம் ஒருபோதும் நீங்கவில்லை. அவர் யாப்போக் நதியை அடைந்தபோது யாக்கோபு தயங்கினார். இப்பொழுது நான் இந்த நதியை கடந்தால் என் சகோதரனை சந்திப்பேன். நான் என்ன செய்ய வேண்டும்? யாக்கோபு தனது மனைவிகளிடமும் குழந்தைகளிடமும் எதுவும் தெரியாதவர்களை முதலில் நதியை கடக்க சொன்னார். இன்னும் மனத்தாழ்வில் தயாராக இல்லாததால் அவர் அங்கேயே நின்றபடி தயங்கினார். ஆனால் இந்த நேரத்தில் ஒருவர் தோன்றினார். யாக்கோபு இரவு முழுவதும் அவருடன் சண்டையிட்டார். பைபிள் அவர்களை மல்யுத்தம் செய்கிறவர்கள் என்று கூறுகிறது. ஆனால் இருவரும் எப்படி போட்டியிட்டார்கள் என்பது நமக்கு தெரியாது. ஆனால் ஒன்று நிச்சயம், அந்த இரவு மல்யுத்தத்திற்குப் பிறகு யாக்கோபு மாறினார். யாக்கோபு பயந்தான். தன் சகோதரனை சந்திப்பானோ என்று பயந்து அவன் தன் மந்தையையும் குடும்பத்தையும் தனக்கு முன்பாக அனுப்பி ஆற்றின் பின்னால் தயங்கினான். இரவு முழுவதும் ஒரு எதிரியை பிடித்து கொண்டு அவனுடன் மல்யுத்தம் செய்தான். காலை வந்ததும் யாக்கோபு மிகவும் காயமடைந்து ஊனமுற்றான். ஆனால் இப்பொழுது அவன் அதை தவிர்க்கவில்லை. விருப்பத்துடன் ஆற்றை கடந்தான். அது மிகவும் விசித்திரமாக இல்லையா?
திடீரென்று ஒரு வருத்த உணர்வு எழுந்ததா? அவன் இளமையாக இருந்தபோது ஏசாவுடன் மல்யுத்தம் செய்த நினைவுகளை நினைத்துப் பார்க்கும்போது அவனை அவன் தவறவிட்டானா? அப்பொழுது நான் மன்னிப்பு கேட்பதில் மிகவும் திறமையானவன் என்று அவன் நினைத்தானா? மாறிவிட்ட யாக்கோபு முன்பு அனுப்பிய மனைவிகளையும் குழந்தைகளையும் விட்டுவிட்டு விரைவாக முன்னால் சென்றார். அவர் ஏசாவை சந்தித்தபோது 7 முறை வணங்கினார். இது வேறுபட்டதாக இருந்திருக்காது. அந்த செயல் தான் உண்மையிலேயே வருந்துவதாகவும் தான் செய்ததற்கு மன்னிப்பு கேட்பதாகவும் இருந்தது. பின்னர் இன்னும் ஆச்சரியமான ஒன்று நடந்தது. முன்னால் இருந்த சகோதரர் ஓடி வந்து யாக்கோபை கட்டிப்பிடித்தார். இந்த நேரத்தில் இந்த இரண்டு சகோதரர்களும் கண்ணீர் விட்டனர் என்று பைபிள் கூறுகிறது. எல்லோரும் நீங்கள் தவறு செய்யும்போது நான் உண்மையிலேயே வருந்துகிறேன் என்று சொல்வது மிகவும் கடினம். மன்னிப்புடன் வருந்துகிறேன் என்று சொல்பவரை கண்டுபிடிப்பது கடினம். ஆனால் இன்றைய செய்தி மன்னிப்பு கேட்பதும் மன்னிப்பதும் நம்பிக்கை உள்ளவர்களின் கதையை என்று நமக்கு சொல்கிறது. நாமும் நம் குடும்பத்தினர், நண்பர்கள் மற்றும் அண்டை வீட்டாருடன் சண்டையிடலாம், வாதிடலாம். ஆனால் இந்த நேரத்தில் மிக முக்கியமான விஷயம் நம் தவறை ஒப்புக்கொண்டு மன்னிப்பு கேட்பது என்பதை நாம் நினைவில் கொள்வோம் என்று நம்புகிறோம். யாராவது நம்மிடம் வருந்துகிறோம் என்று சொன்னால் நான் அவர்களிடம் ஓடி சென்று அவர்களை கட்டிப்பிடித்து ஆறுதல் கூறுவது முக்கியம். அதுதான் நமது நம்பிக்கை. இதை செய்பவர்கள் கடவுளை நம்புவார்கள்.